அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலம் அழகாக பேச தினமும் 10 வார்த்தைகள் தலைப்பில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உண்மையாகவே ஆங்கிலம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளூயண்ட்டாக பேசணும், என்னுடைய கம்யூனிகேஷன் ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நல்லா பேசுகிறதுக்கு நான் guarantee. We have uploaded already 3 videos. அந்த 3 வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10 10 வார்த்தையாக நம்ம பார்த்துட்டு வந்தோம். So already we have completed 30 words. This is the fourth part. இந்த ஃபோர்த்து பார்ட்டில் நம்ம 10 வார்த்தைகள் மட்டும் பார்க்கலாம். The first one வந்து பார்த்தீங்கன்னா லாஃப். லாஃப்னா என்னது? சிரிக்கிறது. இப்போ எடுத்துக்காட்டால் லாஃப் லவுட்லி, நல்லா சத்தமாக சிரிக்கிறாங்க, சத்தமாக சிரிக்கிறாங்க அப்படின்றோம். அதே நம்ம இதை நெகட்டிவாக சொல்லணும்னா don't laugh loudly, ரொம்ப சத்தமாக சிரிக்காத. சரிங்களா? லாஃப்னாவே சத்தமாக வந்தால் தான் லாஃப். சும்மா முகத்தை மட்டும் அந்த உதட்டை மட்டும் பிரித்தோம்னா that is called smile. சரிங்களா? There is much difference between smile and laugh. அடுத்தது பார்த்தீங்கன்னா he laughs at the joke. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோக் சொன்னதுக்கு ரொம்ப சிரித்தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீக்கு பதிலாக வேறு ஏதாவது வார்த்தையும் போட்டுக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டால் she laughs at the joke, they laugh at the joke. He, she, it வரும்போது வேர்ப் கூட எஸ் பயன்படுத்துவோம். வேறு ஏதாவது ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வெறும் வேர்பை மட்டும்தான் பயன்படுத்துவோம். We should not add s with the verb. அடுத்து லிசன். லிசன்னா கேட்குறது, அதாவது கவனிக்கிறது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா கேட்குறத விட கவனிக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். லிசன் கேர்ஃபுல்லி அப்படின்னா நல்லா கவனமாக என்ன கேளு அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் என்னதுன்னா லிசன் கேர்ஃபுல்லி. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக சொல்லும்போது நம்ம டோன்ட் பயன்படுத்துவோம். Don't listen to the bad songs அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏதாவது ஒரு தப்பான பாட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இப்போ வர பாட்டு நிறைய பாட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பாட்டை கேட்காதுன்றதுக்கு don't listen to that kind of music அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம பயன்படுத்தும் போது she listens to music every evening, அதாவது டெய்லியுமே சாயந்தரமானா என்ன பண்ணுவாங்க அவங்க, மியூசிக் கேட்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதை நம்ம ஆப்போசிட்டாக கூட பயன்படுத்தலாம். I listen to music every morning அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வாக்கிங் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பாட்டு கேட்டு போவாங்க. So they can say I listen to music every morning அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த வார்த்தை கால். கால்னால் என்னதுன்னா அழைக்கிறது, கூப்பிடுறது அப்படின்னு நம்ம தெரியும். கால் மீ லேட்டர், என்ன அப்புறமா கூப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே ஏதாவது சண்டை வந்துருச்சுன்னா don't call me, என்னை தயவு செஞ்சு கூப்பிடவே கூப்பிடாத, எனக்கு கால் பண்ணாத, இல்லையா நான் போகும்போது என்னை கூப்பிடாத. ஃபோன் பண்ணி கால் பண்ணுறது மட்டும் கால் இல்லை, நம்ம நடந்து போகும்போது யாராவது கூப்பிட்டா கூட அது பேர் என்னது, கால் தான். அடுத்தது he calls his mother daily. அவங்க அம்மா கிட்ட டெய்லியுமே அவன் ஃபோன் பண்ணி என்ன பண்ணிகிட்டு இருக்கான், பேசிகிட்டு இருக்கான், கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இதில் வேறு ஏதாவது ஒரு வார்த்தையும் பேசிக்கலாம். Yeah, they call each other daily. Daily பேர் ரெண்டு பேருமே என்ன பண்ணிக்குவாங்க, மாற்றி மாற்றி பேசிக்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய பேர் with their friends or with any one கண்டிப்பாக டெய்லியுமே என்ன பண்ணிடுவாங்க, கால் பண்ணி பேசிக்குவாங்க அவங்க.
அடுத்தது ஷோ. ஷோனா என்னது? காட்டுறது அப்படின்னு அர்த்தம். Show me your homework, ஏதாவது உன் வீட்டு பாடத்தை எடுத்ததை எங்கிட்ட காட்டு. டீச்சர்ஸ் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இல்லை ஸ்டூடெண்ட்ஸு டே உன் நோட்டை காட்டு அப்படின்னு இல்லைங்களா? Show me your note, show me your answer sheet. Exam cell போயிட்டால் இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பையனை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, show me your answer sheet அப்படின்ட்டு. அடுத்தது she shows her paintings to everyone. அந்த பொண்ணு ஒரு ஓவியத்தை வரைஞ்சி வச்சிருக்கா. அந்த வரைஞ்சி வச்ச ஓவியத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்திட்டையுமே காட்டிகிட்டு இருக்கா. She shows her paintings to everyone அப்படின்னு சொல்லலாம். இதே நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டால் நான் ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, I show my toy to everyone. என்னுடைய டாய் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்திட்டையுமே போய் காட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த சப்ஸ்டியூஷன் வந்து எந்த அளவு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவு நம்முடைய கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். ஏன்னா ஒரே ஸ்ட்ரக்சர் தான், but we can frame many sentences. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க மீதி இருக்கிற வார்த்தைகள் பார்க்கலாம். அடுத்தது வெயிட். வெயிட்னா என்னது? கொஞ்சம் எனக்காக காத்திரு அப்படின்றோம் இல்லைங்களா? அதுதான் வெயிட் அப்படின்லாம். வெயிட் ஃபார் மீ, எனக்காக காத்திரு. வெயிட் ஃபார் ஹர், அவளுக்காக காத்திரு. வெயிட் ஃபார் ஹிம், அவனுக்காக காத்துட்டுரு அப்படின்லாம். இதே ஒரு நெகட்டிவாக பயன்படுத்தும் போது டோன்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். Don't wait for me, எனக்காக வெயிட் பண்ணாத, நீங்கள் போங்க அப்படின்றோம் இல்லைங்களா? Don't wait for me. அதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொண்டு வரும்போது he waits at the bus stop. Bus ஸ்டாப்பில் எனக்காக அவன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான் இல்லையா? He waits at the bus stop for me அப்படின்னு ஒன்று சேர்த்துக்கிட்டோம்னா தான் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ he waits at the bus stop பண்ணும்போது வெயிட் பண்ணுறான், ஆனால் யாருக்கு பண்ணுறாலாம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்ம யாருக்கு பண்ணுறாங்கன்றதை சொல்லும் போது பின்னாடி வந்து ஃபார் போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டால் அவங்க அம்மாவுக்காக வெயிட் பண்ணுறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா he waits at the bus stop for his mother அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். Next word forget. ஃபர்கெட்னா மறந்து விடுதல். எல்லாத்துக்கும் இருக்கிற மிகப்பெரிய நோய் என்னதுன்னா மறந்துடுறோம். பட் இது நோயெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய பூன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். Don't forget my birthday, என்னுடைய பிறந்த நாளை தயவு செஞ்சு மறந்துடாது அப்படின்றோம் இல்லைங்களா? Don't forget my birthday. அதே மாதிரி ஃபர்கெட் the answer அப்படின்னு நம்ம எந்த டீச்சர்ஸுமே சொல்ல மாட்டோம். ஏன்னா ஃபர்கெட்ன்றது it is a negative word. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாசிட்டிவாக தான் பயன்படுத்துவோம். எப்படி பாசிட்டிவாக மாற்ற முடியும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ன்ற மாதிரி தான். முன்னாடி ஒரு டோன்ட் சேர்த்திட்டோம்னா அது பாசிட்டிவாக நம்மளுக்கு மாறிடும். இப்போ don't forget the answer, don't forget my birthday, don't forget me, என்ன மறந்துடாத அப்படின்றோம் இல்லைங்களா? அது நான் சொல்லுவேன், don't forget to watch my videos அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் சொல்லும்போது நம்மளுக்கு இன்னும் நிறைய வார்த்தைகள் நம்மளால் டிரைவ் பண்ண முடியும். She forgets things easily. எல்லா விஷயத்தையும் ஈஸியாக மறந்துடுவா. எனக்கு இருக்கிற ஒரு பெரிய விஷயத்தை தான் யாருடைய ஃபேஸாவது நான் ஒரு 3 or 4 times பார்த்தா தான் எனக்கு ஞாபகமே இருக்கும். ஒரே டைம் மட்டும் பார்த்துட்டு என்னென்ன பேசினா எல்லாமே ஞாபகம் இருக்கும், பட் அவங்க ஃபேஸ் மறந்துடும் எனக்கு. ஸோ அதுதான் she forgets things easily, எல்லா விஷயத்தையும் ஈஸியாக மறந்துடுறாங்க அப்படின்னு அர்த்தம். ரிமெம்பர். ரிமெம்பர்னால் நினச்சி பார்க்கறது, நினைக்கிறது. ஃபஸ்ட்டு ரிமெம்பர் my words, என்னுடைய வார்த்தையை கொஞ்சம் நினச்சி பாரு, நான் சொன்னதை கொஞ்சம் நினச்சி பாரு அப்படின்றதுக்கு ரிமெம்பர் my words அப்படின்லாம். அடுத்து ரிமெம்பர் மீ, இப்போ இந்த காலத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தை, என்ன ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்றதுக்கு ரிமெம்பர் மீ. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை நெகட்டிவாக சொல்லும்போது don't remember my bad words, அதாவது நான் பேசின கெட்ட வார்த்தைகள்லாம் மறந்துடு, அதை நினச்சி கூட பார்க்காத அப்படின்றதுக்கு don't remember அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே நம்ம யாருக்காவது கெடுதல் பண்ணியிருந்தோம்னா don't remember what I did, நான் பண்ணதை தயவு செஞ்சு மறந்துடு, அதை நினச்சி கூட பார்க்காத அப்படின்றதுக்கு don't remember அப்படின்னு நம்ம சொல்லலாம். He remembers his childhood days அப்படின்றாங்க. So everyone remembers their childhood days தான். ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கும், குழந்தையிலே நம்ம அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்க முடியல. That's all due to the age factor. So he remembers his childhood days, he remembers his school days, he remembers his college days. இந்த மாதிரி நம்ம எந்த வார்த்தை வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது லவ். லவ்னா என்னது? அதாவது அன்பு செய்தல் அப்படின்னு அர்த்தம். இப்போ லவ்ன்ற வார்த்தை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லவ்னா காதல், that is a bad word அப்படின்ட்டாங்க. Try to say these words with your relatives, with your family members. For example, நான் டெய்லியுமே என் பையன்கிட்ட சொல்லுவேன், I love you my son அப்படின்னு நம்ம சொல்லுவேன், I love you my daughter. இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது that words அது வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையாக யாருக்குன்னு தெரியாது. இப்போ லவ்னாவே ஒரு பெரிய பேட் வேர்ட்ஸ் மாதிரி தான் ஆகிட்டு இருக்குது. லவ் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கிட்டையுமே அன்பு காட்டுங்க. Love every one. இப்போ இது சாத்தியமாக இல்லையாலாம் தெரியல, but try to do this one because love everyone is very very important. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நிலைமையில வந்து don't love every one அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Don't love especially our neighbours அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்கள லவ் பண்ணாதீங்க, ரிலேட்டிவ்ஸை லவ் பண்ணாதீங்க அப்படின்னோம். But that is wrong. Love everyone, that is the right one. எல்லாத்தையுமே நேசிங்க. அடுத்தது she loves her family a lot. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அவங்க ரொம்ப லவ் பண்ணுவாங்க, ரொம்ப அவங்க எல்லாத்துமேலேயும் அன்பு காட்டுவாங்க அப்படின்றாங்க. She loves natural scenes, she loves travelling. இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். நிறைய பேருக்கு ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும் இல்லைங்களா? ஸோ she loves travelling அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தது ஹேட். ஹேட்னா வெறுக்கிறது. லவ்வுடைய ஆப்போசிட் தான் என்னது? ஹேட். Don't hate others, அதாவது யாரையுமே வெறுக்காதீங்க, மற்றவங்க மேலே அன்பு மட்டும் காட்டுங்க. Love everyone, don't hate others அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி he hates spicy food. இதை வேணால் சொல்லலாம் நம்ம. ஏதாவது எனக்கு காரமான உணவெல்லாம் பிடிக்காது. சில பேர் வந்து they hate sweet also, இனிப்பே பிடிக்காது அப்படின்னுவாங்க. அதே மாதிரி some people they hate boiled food, ஏதாவது வேக வச்சதாக இருந்தால் பிடிக்காது. இப்போ கிழங்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஹேட் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம், பிடிக்காது, வெறுக்கிறது அப்படின்னு அர்த்தம். The last word win. எல்லாருமே வெற்றி பெறணுன்ற நானும் வாழ்த்துறேன். Win the match. Win the மேட்ச்னா போட்டியில் ஜெயிக்கணும் அப்படின்னு அர்த்தம். நம்ம அதே நம்ம டோன்ட் வின்னு யாருக்கிட்டையுமே நம்ம சொல்ல மாட்டோம். சில நேரங்களில் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா we can use don't before the sentence, don't win அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, she wins every competition. She wins every எல்லா போட்டியிலையும் அந்த பொண்ணு மட்டும்தான்ப்பா ஜெயிக்கிறா. She wins every competition. He wins every competition. He wins in the game. He wins in the match. He wins the match அப்படின்ட்டு எதை வேணாலும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி கொண்டு வந்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 10 வார்த்தைகள் நம்ம கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி we completed 30, இது ஒன்று சேர்த்தோம்னா 40 வேர்ட்ஸ். இந்த 40 வேர்ட்ஸை வச்சு நம்ம எப்படியெல்லாம் சென்டென்சஸ் தனியாக இன்னும் எவ்வளோ சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Keep in touch with me always. If you like this video, kindly subscribe our channel and share with your friends. Thank you.